Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 10 நிமிஷத்தில் PAN அட்டை வந்து எப்படி பெறதுன்னு சொல்லிட்டு ஒரு எளிய வழி இருக்குது. அதான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். புதிய PAN card அட்டை நீங்கள் வந்துட்டு வாங்குவோம் அப்படின்னா இனிமேல்லாம் வந்துட்டு ரெண்டு பக்கம் ஃபார்ம் எல்லாமே நீங்கள் பின் பண்ண தேவை, அதாவது எழுத தேவையில்லை. இனிமேல் வந்துட்டு நீங்கள் PAN அட்டையை வந்துட்டு ஆதார் கார்டு இருந்தாவே போதும், 10 நிமிஷத்துலேயே நீங்கள் எழுதிடலாம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இது சென்ட்ரல் government இல் வந்துட்டு ஒரு வெப்சைட் இருக்குது, அதாவது இன்கம் tax னு சொல்கிற வெப்சைட் இருக்குது. அதில் போயிட்டு நீங்கள் உங்கள் ஆதார் கார்டு நம்பர் கொடுத்தீங்க அப்படின்னா அதில் கேஒய்சி பண்ணணும். அந்த கேஒய்சி பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஆதார் கார்டில் இணைச்சிருக்க அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி நீங்கள் சப்மிட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் மட்டும் பே பண்ணுற மாதிரி இருக்கும். பே பண்ணிட்டீங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு epan கார்டில் உங்களுடைய பர்மனெண்ட் அக்கௌண்ட் நம்பர் வந்து கொடுத்துருவாங்க. நீங்கள் அந்த epan கார்டை வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபிசிக்கல் கார்டு வேணும்னாலும் நீங்கள் ஒரு 50 ரூபா சேர்த்து நீங்கள் வந்து ஃபிசிக்கல் கார்டு வாங்கிக்கலாம். இதுக்கு நம்ம இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆன்லைனில் உடனே PAN அட்டைக்கு இந்த வழியை பயன்படுத்தலாம். முதல்ல வருமான வரித்துறையில் இ பில்லிங் போர்ட்டலுக்கு நம்ம ஃபஸ்ட்டு போயிடணும். அங்கே வந்து லெஃப்ட் சைடில் இருக்க குவிக் லிங்க்ஸ்னு பிரிவில் இன்ஸ்டன்ட் PAN ஆதார்னு அப்படி ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதில் நியூ PAN கார்டை நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு அங்கே வந்துட்டு PAN அட்டை பெற உங்கள் ஆதார் எண்ணை வந்து உள்ளிடணும். அதுக்கப்புறம் அங்கே இருக்க கேப்ஸா எல்லாமே கொடுத்துட்டு அதுக்கான ஓடிபி வரும். அதெல்லாம் கொடுத்துட்டு ஓடிபியை கரெக்டாக நீங்கள் போட்டிங்க அப்படின்னா உங்களுடைய இமெயில் ஐடிக்கு உங்களுடைய விருப்பம் எல்லாமே வந்துடும். அதுக்கப்புறம் உங்களுடைய இகேஒய்சியை வந்து நீங்கள் ஆதார் கார்டு லிங்க் பண்ண உடனே உதயிலேருந்து உங்களுக்கான கேஒய்சிக்கு வந்து அப்ரூவ் கொடுப்பாங்க. அது கொடுத்ததுக்கப்புறம் epan வந்து 10 நிமிஷத்துக்கு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு ஆதார் எல்லாம் இணைச்ச வாட்டி உங்களுடைய PAN கார்டை வந்து என்னென்ன ஸ்டேட்டஸில் இருக்குன்னு நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் டவுன்லோடு பண்ணிக்கலாம். இது எல்லாமே PDF வழியில் வந்துடும். இவ்வளோ தான் வந்து சிம்பிளான வழி. நீங்கள் வந்துட்டு 10 நிமிஷத்துல நீங்கள் வந்துட்டு PAN card வாங்கிடலாம். மொதல் மாதிரி வந்து 15 நாள் 20 நாள் வந்து வெயிட் பண்ணவே தேவையில்லை. நீங்கள் அப்ளை பண்ண ஒரு 1 ஹவர்லேயே இல்லை அந்த சடன் செகண்ட்லேயே வந்துட்டு உங்களுடைய பர்மனெண்ட் அக்கௌண்ட் நம்பர் வந்து கொடுத்துருவாங்க. இனிமேல் வந்துட்டு நம்ம இந்த வழியை யூஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக PAN card வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தகவலை வந்து உங்களுக்கு அதிகமாக வேணும் அப்படின்னா PAN card, Aadhaar card, driving licence, இப்போ பாஸ்போர்ட் இந்த மாதிரி இருக்கிற எல்லா ஷார்ட்கட்ஸுமே வந்து நான் இந்த வீடியோவில் இந்த சேனலில் போட போகிறேன். நீங்கள் மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay friends, thank you.